இப்போ என்ன வழி நான் காட்ட போறோம்னு சொன்னால்,
என்ன ஒரு அழகு, பசுமை நிறைந்த பூங்காவாக இருக்கின்றது.
அது வந்து வானத்திலிருந்து இந்த KKS பிரதான வீதியை பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு குறிப்பிட்ட தான் காட்ட போறேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க.
நவம்பர் மாதம் என்றாலே பூமி சிரிக்கும் என்று சொல்வார்கள். அதாவது வந்து மார்கழி மாதத்தில் மகிழ்வாயிருக்கும் பூமி என்று சொல்வார்கள். உண்மையிலே இந்த மாதம் என்பது வந்து நவம்பர் மாதம் என்பது மழை காலம். மழை காலத்திலே ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு தனித்துவமான அழகு இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இன்று பார்க்க போகிறது யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்திலும் வந்து குறிப்பாக முழுமையான இடம் என்றில்லை, யாழ் நகரப் பகுதியிலிருந்து பல வீதிகள், பிரதான வீதிகள் இணைகின்றன, பிரிகின்றன. அந்த ஒரு வீதியில் தான் நாங்கள் பார்க்க போகிறோம், KKS road. KKS பிரதான வீதி என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அதிகளவான சன நெரிசல் நிறைந்த ஒரு இடம். காலையிலும் மாலையிலும் அதிகளவான நெரிசல் இருந்தது. மழை காலம் என்றபடியாக பிரயாணங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கின்றன. உண்மையிலே இந்த இடத்தை பார்க்கும்போது பல இயற்கையும் கூடிய ரம்மியமான அழகுன்றதுக்கு அப்பாலை ஒரு வித்தியாசமான கோணத்தில் நாங்கள் அதை பார்க்க போகின்றோம். அதாவது வந்து மழை காலத்தில் எப்படி இருக்கும், கோடை காலத்தில் எப்படி இருக்கும் அப்பால உண்மையிலே KKS ரோட்டு நாங்கள் இதே ஆங்கிளில் பார்க்காமல் வானத்திலிருந்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்பதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
வணக்கம் சொந்தங்களே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண பிரதான வீதிகளில் ஒன்றான KKS ரோடில் இருக்கிறோம். KKS ரோடில் வந்து நாச்சிமார் கோயில் பின்னுக்கு இருக்குது. நாச்சிமார் கோயிலுக்கு முன்பு தான் காட்சி இருக்கிறோம். மழைன்னா செம்மையாக தான் இருக்குது. அப்போ இப்போ என்ன வழி நாங்கள் காட்ட போகிறோம்னு சொன்னால், ஒரு வீதி யாழ்ப்பாணம் பிரதான வீதியை கன வீதிகள் இருக்குது, அதில் KKS வீதி ஒன்று. இப்போ இந்த KKS வீதியை நாங்கள் எப்படி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வளமையாக KKS வீதியில் பிரதான வீதிகள் அதில் கிளை வீதிகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த பிரதான வீதியை நாங்கள் லாங் ஷாட், அதாவது வந்து மேலேருந்து பார்த்தா எப்படி இருக்கும், அந்த வியூ எப்படி இருக்குது, அந்த அழகு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். உண்மையிலே எல்லாருமே போகிற வீடியோ போடினோம், நாங்களும் போடுறோம். ஆனால் எல்லாரும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதாக தான் போட்டுட்டு இருக்காங்க, சும்மா கமெண்ட் அப்படி போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், மேலே இருந்து, அதாவது வந்து வானத்திலே இருந்து இந்த KKS பிரதான வீதியை பார்த்தா எப்படி இருக்கும், இந்த மழை இப்போ சரியா மழை பெய்யுது, மழையெல்லாம் வந்து எடுத்து இருக்கிறோம் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக. பாருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட ஆதரவை தாங்க.
தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் யாழ் நகர் மத்திய பகுதியிலிருந்து ஒரு பகுதியைத்தான் நாங்கள் பிரதான வீதி ஒன்றை காட்டுகின்றோம். அதாவது வந்து KKS ரோடுன்னு சொல்லப்படுறது. இந்த KKS ரோடில் மேல் வியூவை நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்த மேல் வியூவில் மிகவும் ஒரு பிரமாண்டமான உயரமான கட்டடம்னு சொன்னால் இந்த பில்டிங், ரெண்டு பில்டிங் இருக்குது, அதில் ஒரு பில்டிங் தான் இது. உண்மையிலே திருமண மண்டபம், இது திருமண மண்டபம். உண்மையிலே இவ்வாறான காட்சிகள் மேலிருந்து பார்க்கும்போது மனதுக்கு ஒரு நிம்மதியையும் ஒரு ரம்மியத்தையும் கொடுக்கின்றது, ஒரு அழகையும் கொடுக்கின்றது. பார்க்கும்போது வியப்பாகவே இருக்கின்றது. உண்மையிலே இந்த பிரதான வீதியில் இந்த கட்டடத்துக்கு அருகாமையில் இருப்பவர்கள் தங்கள் வீடுகளுக்கு மேலே எப்படி இருக்கின்றது, எங்களோட இடம் எப்படி இருக்குன்றது அப்படி இந்த காணொலி ஊடாக பார்க்கக்கூடியவாறு இருக்கின்றது. எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. உண்மையிலே இவ்வாறான காட்சிகளை பார்க்கும்போது உண்மையிலே பாருங்கள், இன்னொரு அழகான காட்சி. உண்மையிலே இவ்வாறான காட்சிகள் இன்றைக்குமே மனதில் நிலைத்திருக்கும். பாருங்கள், ஒரு பச்சை பசிலன்று இருக்குது. இது மாரி காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ, உண்மையில மழை காலத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ. அந்த நேரத்தில் பச்சையாக இருக்கும். இந்த வீதியை பாருங்கள், இவ்வளோ ஒரு அழகாக இருக்கின்றதுன்னு சொல்லி பாருங்க வீதி. என்றும் எமது யாழ் நகரம் பசுமையோடு இணைந்திருக்கிறது, பசுமையாக இருக்கிறது என்பதற்கு இந்த வீடியோ உண்மையிலே பார்க்கறதுக்கு அப்படித்தான் தெரிகிறது. உண்மையிலே பசுமையாய் இணைத்து எமது இந்த பூமி யாழ் நகர் அழகாக இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பாருங்க, உண்மையில இந்த வியூ வந்து எல்லாருக்கும் கிடைக்காது பார்க்கறதுக்கு. உண்மையில இன்னும் அழகாக இருக்கின்றது. இதை அதாவது வந்து இந்த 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 சுற்றாடல் இருக்கிற தங்கள் வியூ மேல் வியூ எப்படி இருக்கும், தங்களோட கிராமம் தங்கள் நகரம் எப்படி இருக்கும் என்றதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில பச்சை பசிலென்று இருக்குது. யாழ்ப்பாணம் என்றாலே ஒரு பசுமையான இடமாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த பிரதான வீதி அருகாமையில் உள்ள கிராமங்கள் மிக அழகாக இருக்கின்றது. சுற்றியுள்ள இந்த பில்டிங்கை சுற்றியுள்ள வீடுகள் மேலே இருந்து பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது பார்க்கறதுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே இந்த கிராமத்தின் வீதி, இந்த நகரத்தின் வீதி எல்லாம் இணைக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே இவ்வாறான காட்சிகள் வந்து அநேகமாக பார்க்கக்கூடியவாறு இப்போ தற்பொழுது காலத்தில் இருக்கிறது, அந்த வசதிகள் வந்துட்டுது. இருந்தாலும் நாங்கள் இதை உங்களுக்கு போடுறோம் என்னன்னு சொன்னால் எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்காதுன்றதுக்காக நாங்கள் இந்த காட்சியை காட்டி கொண்டிருக்கிறோம். மேலே மேலே இருந்து பார்க்க வித்தியாசமான ஆங்கிள். உண்மையில இவ்வளவு தூரத்துல இருந்து பார்க்க எங்களோட கிராமம் எங்களோட நகரம் எப்படி இருக்குன்றதை வந்து தெளிவாக காட்டுறது. பச்சை பசலென்று இருக்கின்றது பாருங்கள். உண்மையிலே இந்த இடத்துல உள்ளவர்கள் இதை பார்க்கும்போது அவருக்கு ஒரு வியப்பாக இருக்கும், இது எங்களோட ஏரியா பாரு எப்படி இருக்குன்னு சொல்லி, இப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. உண்மையில எல்லாருக்கும் இந்த காட்சி காண்றது கிடைக்காது. உண்மையில நான் இந்த வீடியோ வந்து இப்போ சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில இந்த வீதியை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்கின்றது.
மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.